மாட்டுப்பள்ளை பிரதேசத்தில் இருக்கின்ற வடக்கையும் தெற்கையும் இணைக்கின்ற மிக பிரதானமான ஒரு பாலமாக இந்த பாலம் காணப்படுகிறது. துரதிருஷ்டவசமாக அது நீரினால் தாழிறங்கி காணப்படுகின்றது. இது பாரிய அசௌகரியத்தை மக்கள் மத்தியிலே ஏற்படுத்தியிருப்பதை நாங்கள் பார்க்கலாம். நான் நினைக்கின்றேன் மிக நீண்ட தூரம் பயணிக்கின்ற ஒரு பாதை, குறிப்பாக பொத்துவில் தமனை போன்ற பிரதேசம், அதுபோன்று அக்கரைப்பற்று அட்டாளச்சேனை போன்ற பிரதேசத்திலிருந்து நாட்டினுடைய கொழும்பு, அதுபோன்று வடக்கு யாழ்ப்பாணம் போன்ற பிரதேசங்களுக்கு மக்கள் பயணம் செய்கின்ற மிக முக்கியமான ஒரு பாதையாக இந்த பாதை காணப்படுகிறது. ஆகவே இந்த பாலத்தை நாங்கள் உடனடியாக சீர் செய்ய வேண்டும். இதற்குரிய ஏற்பாடுகள் நடைபெற்றிருப்பதாக நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே இந்த நாட்டினுடைய ஆட்சியாளராக இருக்கின்ற நாங்கள் விரைவாக மக்களுடைய நலன் காரணமாக நலனை கருத்திலே கொண்டு விரைவாக இதனை நாங்கள் மீள் அமைக்க வேண்டும். இதற்குரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள நாங்கள் தயாராக இருக்கின்றோம். இருந்தும் இதை விரைவாக செய்வதற்குரிய சந்தர்ப்பங்கள் இல்லாமை காரணமாக ஒரு ஒரு டெம்பரரியான ஒரு அதாவது காலத்துக்கு ஏற்றாற்போல் ஒரு இலகுவான இன்னும் ஒரு மாற்றுப்பாதை ஒன்றை நாங்கள் உருவாக்கக்கூடியதாக இருக்கும். ஆகவே அந்த பாதையினூடாக மக்கள் தொடர்ந்து பயணிக்குவதற்குரிய ஏற்பாடுகளை எங்களுடைய அம்பாறை மாவட்ட செயலகமும் அதுபோன்று எங்களது நிந்தவூர் பிரதேச செயலகம் செயலாளர் போன்றவர்கள் இதுக்குரிய நடவடிக்கைகளை எடுத்திருப்பதாக நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கிறது. இருந்தாலும் அரசுக்கு நாங்கள் பூர்ண அழுத்தத்தை நாங்கள் கொடுக்க இருக்கின்றோம். விரைவாக இதற்குரிய ஏற்பாடுகள் நடைபெறும் என்று நாங்கள் நம்புகின்றோம். மக்கள் அசௌகரியமாக இருக்கிறார்கள், காணக்கூடியதாக இருக்கிறது. பொதுவாக இந்த பிரதேசத்தில் பாரிய பல்லாயிரக்கணக்கான ஏக்கர் காணி நிலங்கள் இருக்கின்றன. ஆகவே அதற்குரிய உள்ளீடுகள் வெளியீடுகளை கொண்டு செல்ல வேண்டி இருக்கின்றது. அது விவசாயிகள் மிகவும் அசௌகரியமான நிலையை நாங்கள் உணர்கின்றோம். ஆகவே அவர்களுக்கு உண்மையாக நாங்கள் இனி வரும் காலங்கள் அறுவடை காலமாக இருக்க போகிறது. ஆகவே அவர்களுடைய உற்பத்திகளை கொண்டு செல்வதற்கான ஏற்பாடுகள் நடைபெற வேண்டும். அதற்காக விரைவாக இந்த பாலம் சீர் செய்யப்பட வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். இதற்காக எங்களது அதாவது அரசிடம் கூறி அரசாங்கம் இதற்குரிய விரைவான ஏற்பாடுகளை செய்வதற்குரிய ஏற்பாடுகளை திகாமடுல்ல மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் என்ற அடிப்படையிலே நான் இதற்கு மிச்சம் உறுதுணையாக இருந்து இதற்குரிய ஏற்பாடுகளை செய்வதற்கு நான் சித்தமாக இருக்கின்றேன்.
ரெண்டு சைடு தான் உடைஞ்சது. பின்னரும் அதால வேலை பாருங்க. இப்ப அந்த அதே அந்த பழைய கோஷிய மாதிரி இப்ப உடைக்கிறது.